வணக்கம் மொட்டைப்பட்ட நேயர்களே. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த ரிவ்யூ தான் செகண்ட் ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், எப்படி திரும்ப திரும்ப சொல்கிறேன் டிஸ்க்ளைமர். ஏன்னா இந்த ஆட்சியில் வந்து தப்பு செய்கிறவங்களுடைய அதை சுட்டி காட்டுறவங்களுக்கு தான் வந்து அவங்க மேலே தான் வந்து நடவடிக்கைலாம் பாயுது அப்படின்னு தகவல் அதிகமாக போகிறதால டிஸ்க்ளைமர் சொல்லி போகிற மாதிரி. என்னன்னு பாருங்கள், இது வந்து முழுக்க முழுக்க பேஸ்ட் ஆன் ப்ரெஸ் மீடியா ஊடகம், இதில் வர செய்திகளை பேஸ் பண்ணி தான் நம்ம இப்போ ரிவ்யூ பண்ண போகிறது. இதை வந்து நம்ம போய் நேரமும் பார்க்கல, இல்லை கற்பனையாகவும் நம்ம பேசலை, சரிங்களா? ஒன்று என்னென்னு கேட்குறீங்களா, நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் மாணவியோட அந்த ப்ராப்ளம் தான், ஓகேங்களா? அந்த வன்கொடுமை, அதை பற்றி தான் வந்து இப்போ நம்ம ரிவ்யூ பண்ண போகிறது. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரியான டாப்பிக்லாம் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே வந்து லேடிஸ் இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கலாம் அவங்களுக்கெல்லாம், சரிங்களா? அதனால் இதை எல்லாருக்குமே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து என்னென்னா, அந்த ஞானசேகரன் அப்படின்ற அக்யூஸ்ட் வந்து ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதுக்கு வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து போராட்டம் பண்ணி அவங்கள தான் வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்க. அதுதான் காமெடி. அதாவது ஒரு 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 கவன ஈர்ப்பு போராட்டம். என்னென்ன சிம்பிளுங்க, சிபிஐ கிட்டே கேஸை கொடுங்கன்றாங்க. ஏன்னா அந்த அக்யூஸ்ட் வந்து முழுக்க முழுக்க எல்லாருமே பார்த்தீங்க, நல்லா தெரிஞ்சுங்க. நானும் நேராக போய் பார்க்கல, நீங்களும் பார்த்துருங்க. எல்லாமே டிவி மற்றும் பேப்பர்லாம் வந்தது தான். அவர் வந்து திமுக அமைச்சரும் கூட நெருக்கமாக இருக்கார், திமுக விழாக்கள்லாம் இருக்கார், திமுகவுடைய கட்சியோட நோட்டீஸ் அந்த இது போடுவாங்க பார்த்தீங்கன்னா, போஸ்டர்ஸ் ஆகட்டும், விழா பத்திரிகை, அதெல்லாமே வந்து அவர் பேர் இடம்பெற்றிருக்குது, சரிங்களா? ஸோ அது இல்லாமல் வீடியோ கூட அவரே வந்து அவரோட இதெல்லாம் போட்டிருக்காருன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நபர் வந்து ஆளுங்கட்சியோட நெருக்கமாக இருக்கார் அப்படின்றதுக்கு இதுதான் உதாரணம், இதுதான் எவிடன்ஸ், சரிங்களா? இப்படி இருக்கும்போது ஒரு வழக்கு விசாரணை எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஆளுங்கட்சி பிரமுகர், ஆளுங்கட்சி போலீஸ், இவங்க வந்து எப்படி விசாரிப்பாங்க? அதாவது அவங்க நியாயமாக கூட விசாரிட்டோம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதிகப்படியான மக்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் ஏற்படும். இப்போ எப்படின்னா, ஒரு உதாரணம், இப்போ வந்து நான் வந்து ஒரு பஞ்சாயத்து மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்னோட சொந்தக்காரர், என்னோட அண்ணன் தம்பியை வந்து குற்றவாளின்னு வரும்போது நான் தண்டனை கம்மியாக தான் கொடுப்பேன். அவங்கள வந்து ஒரு ஒரு பார்ஷாலிட்டி பார்ப்பேன், நமக்கு சார்பான ஒரு வச்சு, நமக்கு வேண்டப்பட்ட வச்சுன்னு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சந்தேகம் மக்களிடத்துல இருக்கும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த வழக்குக்கு வந்து தகுந்த விஷயம் வந்து சிபிஐ அப்படின்னு கேட்டு தான் வந்து எதிர்கட்சியெல்லாம் வந்து போராட்டம் செய்கிறாங்க. அதை வந்து இது ஜனநாயக நாடு, கருத்து சுதந்திரம் உள்ள நாடு. ஆனால் பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணுறவங்கள பண்ண கூட விடாமல் எடுத்து போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இது நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. சரி, இதில் வந்து என்னென்னா, அந்த சிறப்பு விசாரணை குழுன்னு ஒன்று உயர்நீதிமன்றம் அமைச்சிருக்காங்க. அந்த குழு சார்பாக வந்து அதிகாரிகள் வந்து அந்த அக்யூஸ்டையும் என்கொயரி பண்ணி அவங்க வீட்டில் போயிட்டு இது பண்ணுறாங்க, சோதனை, ஓகேங்களா? 10 நாள் கழிச்சு, நல்லா பார்த்துக்கோங்க, 10 நாள் கழிச்சு. அதாவது அப்போது இது இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ வந்து காவல்துறை இதை அவர் அரெஸ்ட் பண்ண அன்னைக்கே வந்து இதெல்லாம் பண்ணியிருந்தா சொல்லுங்கள். இதில் ஏன்னா 10 நாள் கேப் இருக்கும்போது எவ்வளோ எவிடன்ஸ் அழிச்சிருக்கலாம், மறைச்சிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம்ல அப்படின்ற சந்தேகம் மக்களுக்கு வருமா வராதுங்களா? சொல்லுங்கள். இது இவ்வளோ நாள் ஏன் இந்த ஸ்பேஸ், இவ்வளோ நாள் ஏன் இந்த கேப்? ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கைது பண்ண முதல் நாள் ஆகட்டும், அந்த பிரச்சனை ஆன உருவான அன்னையிலேருந்தே வந்து யார் அந்த சார் நல்லா தெரிஞ்சுங்க சார். இதை நான் சொல்லலைங்க, இல்லை நான் போய் நேராக அந்த பாதிக்கப்பட்ட மாணவிகிட்டையும் கேட்கல, பத்திரிகை ஊடகம் மூலமாக, சரிங்களா, எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்திரிகை ஊடகம் மூலமாக வந்து யார் அந்த சார், யார் அந்த சார்னு சொல்லிட்டு இது ட்ரெண்டிங்காக வர ஆகிப்போச்சு. இந்த கேள்வி வந்துட்டு இருக்கு. திரும்பவும் அந்த மாணவி வந்து இந்த சிறப்பு விசாரணை குழு கிட்ட வந்து யார் அந்த சார் அப்படின்ற கான்செப்டை திரும்பவும் உறுதியாக சொல்லியிருக்கிறதா செய்திகளில் வந்துருக்குது, சரிங்களா? இப்படி இருக்கும்போது ஸோ மக்களுக்கு பெருத்த ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யும். இதை கிளியர் வேணுமா? சிம்பிளாக சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணலாமே, சரிங்களா? சொல்லுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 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 வந்து ஒரு பக்காவான ஒரு டிஎம்கே, சரிங்களா? ஸோ ஆளுங்கட்சி டிஎம்கே, ஆளுங்கட்சி நீங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒன் சைடாக கேஸ் போயிடுமோன்ற பயம் மக்களுக்கு இருக்க தான் செய்யும். இதை நிவர்த்தி பண்ணணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து சட்டப்படி இதை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது வந்து அந்த கடமை வந்து காவல்துறைக்கு இருக்குது, சரிங்களா? அவங்க வந்து என்ன பண்ணணும்னா வெளிப்படையாக தான் வந்து நடத்துவாங்க, அதில் எந்த மாற்று கருத்திலும் நம்பிக்கை இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு சந்தேகம் இருக்கும்போது அரசாங்கம் என்ன பண்ணணும்னா இந்த கேஸை சிபிஐ கையில் தான் ஒப்படைச்சாகணும். எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஒரு சிறந்த வழியாக இருக்கும். அதாவது இந்த அரசாங்கத்துக்கு நல்ல பேர் வரணும் அப்படின்னு நினச்சாலே அதை தான் பண்ணி ஆகணும். என்னோட சஜஷன் இது, புரியுதுங்களா? இல்லை நான் இப்படி தான் ஒத்த காலில் நிற்பேன் அப்படின்னா பார்த்துங்க, இன்னும் ஒரு வருஷத்துல தான் வந்து தேர்தல் இருக்குது. அப்புறம் மக்கள் நாங்கள் எப்படி நிற்போம்னு நின்றுடுவாங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது தெரியல. இந்த வழக்கில் அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நீதி கிடைக்கணுன்றது வந்து எல்லா மக்களுடைய சார்பாக, நம்ம சேனலுடைய சார்பாகவும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.